இந்த காலத்தில் ஒரு 10 5, அதாவது 5 ரூபா வச்சு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அட 15 ரூபா வச்சு வாங்கவே முடியாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கங்க. இங்கே விற்கிற பொருட்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபா தான். அது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே ஒரே இடத்துல கிடைக்குது. வெறும் 5 ரூபா தானே, பொருட்கள் தரமாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. பொருட்கள் நல்லா தரமாகவே இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கலாம். இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம தண்டையார்பேட் பவர் ஹவுஸ் பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. காய்கறி நறுக்க கத்தி தேவைப்படுதா? 40 50 செலவு பண்ண தேவையில்லைங்க. வெறும் 5 ரூபாய்க்கு தரமான கத்தி கிடைக்குது பாருங்க. நம்ம வீட்டில் காஃபி குடிக்கிறதுக்கு டம்ளர் பாருங்க, விதவிதமான சைஸில் நல்ல தரமாக கிடைக்குது வெறும் 5 ரூபாய்க்கு. குலோப் ஜாமுன் கேசரி சாப்பிட கிண்ணம் வேணுமா? பாருங்க, சின்ன சின்ன கிண்ணங்கள் அழகாக கிடைக்குது பாருங்க, வெறும் 5 ரூபாய்க்கு. சரி, கேசரி குலோப் ஜாமுன் வைக்கிறதுக்கு கிண்ணம் வாங்கியாச்சு, அப்படியே சாப்பிட முடியும். அதுக்கு ஒரு சின்ன கரண்டி தேவை இல்லையா? அதுவும் இங்கேயே கிடைக்குது பாருங்க, வெறும் 5 ரூபாய்க்கு நல்லா தரமாக இருக்குது பாருங்க. சரிங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வெறும் 5 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள்லாம் 5 ரூபாய்க்கு கிடைக்குமான்னு கேட்குறீங்களா? ஏன் கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்கும், வாங்க. ஆமாங்க, பெண்களுக்கு தேவையான அனைத்து அலங்கார பொருட்களும் வெறும் 5 ரூபாய்க்கு தரமாகவும் மலிவாகவும் கிடைக்குது. தலைக்கு மாற்ற ஹேர்பின் வேணுமா, ஜடமாட்டி வேணுமா, இல்லை லிப்ஸ்டிக் வேணுமா, உங்களுக்கு நகை பாலிஷ் வேணுமா, இல்லை கம்மல் வேணுமா, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாக மலிவாக கிடைக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நம்ம பள்ளிக்கூட பசங்க ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வகுப்புலேருந்து இன்னொரு வகுப்புக்கு போகும்போது எல்லாமே புதுசாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே தரமாக 5 ரூபாய் கிடைக்குது. பள்ளிக்கூடத்துக்கு தேவையான டப்பா, pen, pencil, rubber, sketch, water paint என அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ரூபாய்க்கு மிக தரமாக கொடுக்குறாங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு ஸ்டைலாக காஃபி குடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் பீங்கா கப்பு, பீங்கா பிளேட்லாம் கிடைக்குமான்னு கேட்குறீங்களா? ஏன் கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்கும் பாருங்க. பீங்கா கப்பு, பீங்கா பிளேட் மட்டும் இல்லைங்க, கிளாஸ் கூட கிடைக்குது பாருங்க. கண்டிப்பாக வாங்குங்க. சரிங்க, கிளாஸ் டம்ளர்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் முதல்ல ஸ்டீல் கரண்டி காமிச்சிங்க இல்லையா, எனக்கு கட்டையில் கரண்டி வேணும்னா கிடைக்குமான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக கிடைக்குங்க. பாருங்கள், விதவிதமான கட்டை கரண்டிலாம் தொங்குது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க.